தூத்துக்குடியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்திய வாகனம், பட்டா மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு உபகரணங்கள் போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள முத்து அரங்கில் நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான திருமதி கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டார். இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான திருமதி கீதா ஜீவன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திரு க. இளம்பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் திரு ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாவட்ட சுகாதார அலுவலர் திருமதி யாழினி மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனையே, தமிழனையே, உன் சீரிளம்.
மாநகராட்சி மேயர் அவர்களையும் மற்றும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய பல்வேறு துறை அலுவலர்களையும் இங்கு நமது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அவருடைய பயனாளிகள் மற்றும் அனைத்து அலுவலர்களையும் வருக வருக என்று இந்த நிகழ்வுக்கு வரவேற்கிறேன்.
சார்பில் நடக்க இருக்கக்கூடிய இந்த நலத்திட்டங்கள் வழங்கக்கூடிய விழாவிலே கலந்து கொண்டதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் அவர்களே, மாவட்ட அறுவை அலுவலர் ரவிச்சந்திரன் அவர்களே, தூத்துக்குடி சக்கரம் இது இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் 67 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே அடுத்த கட்டமாக 400க்கும் மேற்பட்ட இந்த கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு விரைவிலே அவர்களுக்கான அந்த ஸ்கூட்டர் வழங்கக்கூடிய நிகழ்வும் விரைவிலே நடக்கவிருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும், தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனியாக ஒரு துறை உருவாக்கப்பட்டு அது முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி பார்வையிலே இருக்கக்கூடிய ஒரு துறையாக உருவாக்கப்பட்டது. இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் வழியிலே தன்னுடைய நேரடி பார்வையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த தொகையாக இருக்கட்டும், அதைவிட அதிகமாக அவர்களுக்கான உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அரசு என்பதில் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு. அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல தமிழ்நாடு முழுவதும் பட்டா கேட்டு விண்ணப்பித்திருக்கக்கூடியவர்களுக்கு ஆயிரக்கணக்கானவர்களுக்கு அளவாக இருக்கக்கூடிய அந்த பட்டா பெறுவதை இன்று நிஜமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்று கிட்டத்தட்ட 93 பயனாளிகளுக்கு பட்டாக்கள் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வும் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நம்முடைய கனிம வள நிதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதை பற்றி எடுத்து சொன்ன பொழுது இங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு தனியாக இதற்காகவே இந்த கருவிகளை பயன்படுத்துவதற்காகவே அவர் ஒரு ட்ரைனிங் அதை வந்து.
மேல ராமசாமியபுரம் நலவாழ்வு மையம். சேர்ந்த பூமங்கலம் நலவாழ்வு மையம். புதுக்கோட்டை வட்டாரம் மேலத்தட்டப்பாறை நலவாழ்வு மையம். கோடமால்புரம் நலவாழ்வு மையம்.
பல்வேறு விதமான கருவிகளை நாம் மருத்துவ கருவிகளை வழங்கியிருக்கிறோம். அதில் வந்து semi auto centrifuge machine, refrigerator, nebulizer, hemoglobin meter, dressing trolley மற்றும் பிளட் ப்ரெஷர் apparatus plus cautery.